வணக்கம். ஒரு சராசரி இந்தியரை பொறுத்தவரை பங்களாதேஷில் என்ன நடக்கிறது என்று நாம் ஏன் கவலைப்படுகிறோம், நாம் ஏன் அதை பற்றி நினைக்கிறோம் என்று கூட சிலர் சிந்திக்கலாம். ஆனால் இன்று வங்கதேசம் என்றால் நாளை அது நமக்கும் நடக்கலாம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் இந்த பிரச்சனையை நாம் மிக தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை முறியடிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அத்தகைய சதிவலைகளில் சிக்கிவிடாமல் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். பங்களாதேஷில் பிரதமர் என்றே கூறலாம், ஆனால் ஆலோசகர் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். பங்களாதேஷின் இடைக்கால அரசாங்கத்தின் தலைமை ஆலோசகரான mohammed yunus இப்போது பிரதமருக்கு நிகரான அதிகாரங்களை கையாள்கிறார். யார் இந்த mohammed yunus? அவர் தற்போது இடைக்கால அரசாங்கத்தின் ஆலோசகராக களமிறங்கியுள்ளார் என்றாலும் அவர் தொடர்பாக சில தீவிரமான பிரச்சனைகள் உள்ளன. கிராமின் டெலிகாம் தொழிலாளர்கள் மற்றும் பணியாளர்கள் நலநிதியில் இருந்து நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக அவர் மீது ஊழல் தடுப்பு ஆணையம் ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தது. அந்த வழக்கு நிலுவையில் இருக்கும் நிலையில் அவர் வெளிநாட்டில் இருந்து வந்தார். ஐரோப்பாவில் இருந்த அவர் இப்போதுதான் வந்து இறங்கியுள்ளார். எனவே ஊழல் வழக்கு இருப்பதால் ஓடிப்போன புள்ளி என்று கூட அவரை சொல்லலாம். அவரது பெயரில் இருந்த அந்த வழக்கு இப்போது கைவிடப்பட்டுள்ளது. அதாவது அவர் ஆலோசகராக பதவியேற்ற மூன்றே நாட்களில் அவர் மீதான ஊழல் வழக்கில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். அவர் ஒரு பொருளாதார நிபுணர், நோபல் பரிசு வென்றவர். அவருக்கு வயது எண்பத்து நான்கு ஆகிறது. தற்போது பொருளாதார நிபுணரான அவர் பிரதமருக்கு நிகரான பதவியை வகித்து இடைக்கால அரசாங்கத்தை வழிநடத்தி வருகிறார். இந்த நிர்வாகத்தில் அவருக்கு உதவுவதற்காக பதினாறு கவுன்சில் உறுப்பினர்களும் உள்ளார்கள். அந்த பதினாறு பேரில் நூர்ஜஹான் பேகம் என்பவர் ஒருவராவார். அந்த நூர்ஜஹான் பேகமும் அவருடன் சேர்ந்து ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான சக குற்றவாளி ஆவார். அவரும் இப்போது வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். இவற்றிலிருந்து நமக்கு என்ன புரிகிறது? இந்த யூனுஸ் ஐரோப்பா, பிரான்ஸ், இங்கிலாந்து போன்ற நாடுகளில் இருந்து கொண்டு sheikh hasina அரசுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வந்தவர் ஆவார். அவருக்கு பின்னணியில் பங்களாதேஷிற்குள்ளேயே ஒரு தரப்பினர், அதாவது அமைப்புகள் இருந்தன. america அல்லது அமெரிக்காவை உள்ளடக்கிய வெள்ளையர்களின் லாபியும் இருந்தது. எனவே அவர்கள் சாமர்த்தியமாக ஷேக் ஹசீனாவை அங்கிருந்து ஓட வைத்து யூனுஸை உள்ளே கொண்டு வந்து பிரதமருக்கு நிகரான பதவியில் அமர வைத்துவிட்டு இப்போது அவர் மீதான ஊழல் வழக்குகள் நீக்கப்பட்டுள்ளன. நாம் பார்க்கும் இந்த செயல்களுக்கு பெயர்தான் அவர்களை பொறுத்தவரை ஜனநாயகம். இந்த ஜனநாயகம் தான் தற்போது வங்கதேசத்தில் நடைமுறையில் உள்ளது. இந்த ஜனநாயகம் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் தங்கள் வசதிக்கேற்ப வளைத்தும் திரித்தும் தங்கள் சொந்த நோக்கங்களுக்காக பயன்படுத்திக் கொள்ளும் ஜனநாயகமாகும். அதாவது அறுபத்தி ஐந்து சதவிகித வாக்குகள் பெற்று ஜனநாயக முறையில் வெற்றி பெற்ற கட்சியாகும் அவாமி லீக். அந்த கட்சியின் ஆட்சியாளர் தான் sheikh hasina. தொடர்ந்து அவரது ஆட்சியில் மக்கள் திருப்தி அடைந்ததால் தான் அறுபத்தைந்து சதவிகித வாக்குகள் பெற்று அவர் மீண்டும் வெற்றி பெற்றார். இப்படி ஆட்சிக்கு வந்த ஷேக் ஹசீனாவிற்கு எதிராக ஜனநாயக விரோதமாக ஐரோப்பாவிலிருந்து ஒருவரை புறப்பட்டு வர செய்து அவரது கைகளில் ஒரு நாட்டின் அதிகாரம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் அவர் பெயரில் இருந்த ஊழல் வழக்கும் மாற்றப்படுகிறது. இந்த யூனுசுக்கு america, ஐரோப்பிய நாடுகள் வாழ்த்து தெரிவித்து களமிறங்கியுள்ளார்கள். அவர் ஆலோசகர் என்று சொல்லப்பட்டாலும் பிரதமர் பதவியைத்தான் அவர் வகிக்கிறார் என்று சொல்லலாம்.
பி எம் என்று சொன்னால் பிரச்சனை இன்னும் தீவிரமாகி விடுமோ என்ற பயம்தான் அவர்கள் அட்வைசர் என்று சொல்ல காரணமாகும். காரணம், அவர் தேர்தலில் போட்டியிட்டிருக்கவில்லை அல்லவா, அதனால்தான். அவ்வாறு இடைக்கால அரசு என்று சொல்லி ஒரு அரசாங்கம் அமைத்து மொத்தத்தில் வங்கதேசத்தை கவிழ்த்துள்ளார்கள் என்பதுதான் உண்மையாகும். இங்கு america மற்றும் அதன் நட்பு நாடுகளின் ஜனநாயகத்தை பற்றிய புரிதலை அல்லது உணர்வை நாம் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும். அவர்கள் இந்தியாவிலும் தேர்தலுக்கு முன்பே இந்தியா ஒரு பெரிய ஜனநாயக நாடாகும், அங்கு ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கும் என்று நம்புகிறோம், தேர்தல்கள் நேர்மையாக நடக்க வேண்டியது அவசியம் என்றெல்லாம் வாயடித்தார்கள். அவர்களின் ஊடகங்களும் கூட அவ்வாறுதான் எழுதியிருந்தார்கள். எனவே துரைகளும் துரைகளின் ஊடகங்களும் ஜனநாயக உணர்வை பற்றி நமக்கு தொடர்ந்து கற்பித்து வந்தார்கள். ஆனால் இப்போது என்னவாயிற்று? வங்கதேசத்தில் அவர்கள் சொல்வதும் இப்போது நடப்பதும் தான் அவர்களை பொறுத்தவரை ஜனநாயகம். அங்கு ஜனநாயக ரீதியில் ஒரு அரசு செயல்பட்டது. அங்கு நடைமுறையில் இருந்த ஒரு இடஒதுக்கீட்டை இனி வேண்டாம் என்று இரண்டாயிரத்து பதினெட்டில் sheikh hasina அரசு நீக்கியது. அதன் பிறகு ஒரு தரப்பினர் இடஒதுக்கீடு வேண்டும், அதை நீக்கியது சரியல்ல என்று கூறி நீதிமன்றத்தை நாடினார்கள். உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் அதை மீண்டும் நிறுவ வேண்டும் என்று தீர்ப்பளித்தது. அதோடு ஐம்பது சதவிகிதத்திற்கு மேல் இடஒதுக்கீடு வழங்கும் தீர்ப்பும் வந்தது. அந்த தீர்ப்பும் ஜனநாயகத்தின் பாகமாகத்தானே வந்தது. காரணம், நீதித்துறையும் ஜனநாயகத்தின் ஒரு அங்கம்தான். எனவே நீதிமன்றத்தின் அந்த தீர்ப்பை ஜனநாயக முறைப்படி மேல்முறையீடு செய்து எதிர்த்திருக்கலாம். உச்சநீதிமன்றத்தில் சென்றும் முறையிட்டிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் போராட்டம் தொடங்கியது. அந்த போராட்டத்தில் ஜனநாயகத்திற்கு விரோதமாக அடிதடிகளும் கொலைகளும் நடந்தன. அரசுக்கு உரிமையான நிறுவனங்கள் நொறுக்கப்பட்டன. காவல் நிலையங்கள் தாக்கப்பட்டன. பலர் கொல்லப்பட்டார்கள். காவல்துறை தற்காப்புக்காக துப்பாக்கிச்சூடு நடத்தியது. போராட்டக்காரர்கள் சிலர் கொல்லப்பட்டார்கள். போராட்டம் மீண்டும் தீவிரமடைந்தது. இதற்கிடையில் உயர்நீதிமன்ற தீர்ப்பிற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தை நாடியிருந்தார்கள். உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்தது. ஆனாலும் கலவரம் முடிவுக்கு வரவில்லை. sheikh ஹசீனாவின் பெயரைச் சொல்லி கலவரம் மேலும் பற்றி படர்ந்தது. இதற்கிடையில் சிறுபான்மையினரை கொன்றார்கள், அவர்களின் சொத்துக்களை அழித்தார்கள், நிறுவனங்களை இடித்தார்கள், வழிபாட்டு தளங்களை இடித்தார்கள். அனைத்திற்கும் பிறகு தேர்தலில் போட்டியிடாத ஒரு நபர், ஊழல் வழக்கு உள்ள ஒருவர் தலைமையில் ஒரு ஜனநாயக விரோத அரசு அமைக்கப்படுகிறது. அதன் பின்னரும் அமெரிக்கர்களும் ஐரோப்பியர்களும் கூறுகிறார்கள், இதோ இதுதான் ஜனநாயகத்தின் மகிமை என்று கூச்சமே இல்லாமல். அவர்களின் இத்தகைய செயல்களை எல்லாம் நாம் மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம், நாளை இந்தியாவிற்கு எதிராகவும் இதையே செய்ய முயற்சிப்பார்கள் அவர்கள். அவர்களின் வசதிகளுக்கேற்ப ஜனநாயகத்தின் பொருளையும் அதன் மதிப்பையும் வளைத்து ஒடிக்கவும் அதை மற்றவர்கள் மீது திணிக்கவும் முயற்சிக்கிறார்கள் அவர்கள் இப்போதும். அமெரிக்காவும் ஐரோப்பாவும் அவர்களின் நலன் சார்ந்த நோக்கங்களை கொண்டுள்ளன. அதற்காக அவர்கள் ஒரு நாட்டையே அழிக்க தயாராக இருக்கிறார்கள் என்னும்போது அவர்களின் குணம் எப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை நாளை எந்த நாட்டிலும் முயற்சிப்பார்கள் அவர்கள். அதனால்தான் அவர்களின் இத்தகைய செயல்களை எல்லாம் எதிர்க்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. இந்த நோபல் பரிசு பெற்ற நபர் ஊழல் வழக்கில் சிக்கிய ஒரு நபராவார். அந்த நபர் அங்கு தற்காலிக அரசில் முக்கிய பொறுப்பை வகித்துக் கொண்டு அந்த வழக்கில் இருந்து தப்பிவிட்டார்.
இப்போது அவர் வகிக்கும் பொறுப்பை வைத்து நாட்டின் பல முக்கியமான தகவல்களும் அவரது கைகளுக்கு செல்லும். அப்படி இருக்க பாதுகாப்பு தொடர்பான தகவல்கள் கூட இங்கு கூறிய நாடுகளுக்கு சென்று சேர வாய்ப்புள்ளது என்று யாருக்குத்தான் தெரியாது. காரணம், பங்களாதேஷின் பாதுகாப்பு தொடர்பான அனைத்து விஷயங்களும் இப்போது ஐரோப்பாவில் இருந்து இறங்கி வந்த யூனுஸ் மூலமாக கிடைக்க வேண்டியவர்களின் கைகளுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. உண்மையில் பங்களாதேஷில் இந்த போராட்டத்தை நடத்தியவர்கள் ஈடு இணையில்லாத, இனி என்ன வேண்டுமானாலும் நிரப்பிக் கொள்ளுங்கள், வலையை கட்டி வைத்துவிட்டு சிறிதாக செடிகளை அசைத்துக் கொடுத்தால் ஓடிச் சென்று வலையில் சிக்கிக்கொள்ளும் சில விலங்குகள். அதுபோலத்தான் யாரேனும் சிறிதாக சீண்டி விட்டால் போதும் ஓடிச் சென்று பாதாளத்தில் குதிக்கும் குணமுடையவர்கள் அவர்கள். அவர்களின் அந்த குணம் காரணமாக அவர்களின் நாட்டையே இப்போது சீரழித்து விட்டார்கள். அவனவன் அமர்ந்திருக்கும் கிளையை வெட்டியதற்கு நிகரான செயலைத்தான் அவர்கள் இப்போது செய்துள்ளார்கள். இந்த யூனுஸ் வழியாக பங்களாதேஷின் மிக முக்கியமான தகவல்கள் அனைத்தும் சூழ்ச்சியாளர்களின் மேசைகளுக்கு சென்று சேரும் என்பதில் சந்தேகமில்லை.